விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் 80 அடி ஆழம் கொண்டதான கிணத்துக்காக ஒரு 5 HP solar water pump system பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் சிலுவத்தூர் ரோட்டில் அமைஞ்சிருக்கு. கோவு கவுண்டன்பட்டி அப்படின்றதான கிராமத்தில் தான் இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இது கேடெக் சோலார் தமிழ்நாடு முழுக்க உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடிய போர் மற்றும் கிணத்துக்காக solar water pump system A to Z full setup நம்ம பண்ணி கொடுக்குறோம். கஸ்டமர் தரப்பில் மோட்டார் இருந்தாலும் நம்ம பயன்படுத்தி பண்ணி கொடுக்கலாம். அதே நேரத்தில் கஸ்டமர் தரப்பில் உள்ள பைப்பு, கயிறு, கேபிள் வச்சுருக்காங்க இல்லை வாங்கி தராங்க அப்படின்னா கூட நம்ம ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ இந்த இடத்த பொறுத்தளவுக்கு ஒரு 80 அடி ஆழம் கொண்டதான கிணறு நீங்கள் பார்க்குறீங்க. இந்த 80 அடி ஆழம் கொண்டதான கிணத்துலேருந்து இங்கே ஒரு 2 ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலத்துக்கு தேவையான தண்ணீர் கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த விவசாய லேண்டில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு ஆயில் ஜென்செட்டு மூலமாக தான் இந்த கிணத்துலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க. அதே மாதிரி இங்கே ஒரு போர்வெல் ஒன்று இருக்குது. இந்த போர்வெல்லையும் ஒரு 300 அடி 5 hp motor இருக்குது. இந்த ஜென்செட்டை பயன்படுத்தி தான் தண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அதிகப்படியான டீசல் செலவு, இந்த மெயின்டெனன்ஸ் எல்லா விஷயமும் இருக்கிறதுனால இந்த இடத்துல சோலார் அமைக்க விருப்பப்பட்டாங்க. இது பார்த்திங்கன்னா போரில் இருந்து ஒரு 5 ஹெச்பிக்கான டெலிவரி கிடைக்கிற வகையில் பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா இந்த போர்லேருந்து 5 hp delivery, அதேமாதிரி கிணத்துலேருந்து 5 ஹெச்பிக்கான மோட்டார் மூலமாக அதுலேயும் ஒரு 5 hp change over சிஸ்டமாக அங்கேயும் தண்ணி கிடைக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்டை போர் மற்றும் கிணத்துக்காக சேஞ்ச் ஓவர் சிஸ்டமாக 5 hp அப்படின்ற மாதிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஒரு 300 அடி போர் ஆழத்துலேருந்து ஆல்ரெடி கஸ்டமர் ஸ்கோப்பில் இருந்ததான ஏசி இண்டக்ஷன் மோட்டருக்கு பவர் சப்ளை கொடுத்துருக்கோம். அதேமாதிரி கிணத்துலேயும் நம்ம ஒரு மோட்டார் 5 hp போட்டு கொடுத்து கிணத்துலேருந்தும் டெலிவரி கிடைக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டு பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் சிலுவத்தூர் ரோட்டில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல 2 ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம். முழுசுமே பார்த்திங்கன்னா கடலை விவசாயம் பண்ணுறாங்க. நெல், கரும்பு இது மாதிரியான விவசாயம் இங்கே இருக்குது. அதே மாதிரி ஆடு மாடுகளுக்கு தேவையான தீவன பயிரும் இங்கே தயார்படுத்திக்கிறாங்க. ஒரு நல்ல ஃபோர்ஸான டெலிவரி ஒரு 5 hp மூலமான ஒரு வாட்டர் பம்ப் சிஸ்டம் இந்த இடத்துல ஃபுல் செட்டப் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ கரண்ட் ரேட்டிங் மோட்டார் இந்த இடத்துல ஆல்ரெடி இருந்ததுனால நம்ம ஒரு 16 பேனல் மோனோ கிறிஸ்டல் பேனல் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இந்த ப்ராஜெக்டில் பார்த்தீங்க அப்படின்னா கிணத்துக்கு ஒரு 5 ஹெச்பிக்கான motor, solar panel, structure, controller, கொஞ்சம் ஒயரு இது மாதிரியான விஷயங்கள் மட்டும் பண்ணி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமர் ஸ்கோப்பில் இருந்ததான ஏற்கனவே போரில் இருந்ததான 5 hp motor இதில் பயன்படுத்திக்கிட்டோம். இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்து கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
வணக்கம் சார், என்னோடய பேர் சிவகுமார். திண்டுக்கல் மாவட்டம் கோவுக்கவுண்டன்பட்டியிலேருந்து பேசுகிறேன். ஆக்சுவலாக வந்துட்டு நான் இதுக்கு முன்னாடி வந்துட்டு ஆயில் இன்ஜின் வச்சு தான் வந்துட்டு போர் ரன் பண்ணிகிட்டு இருந்தேன். என்னோடய தோட்டத்தில் 300 அடி ஆழம் போரு. ஆயில் இன்ஜினை வச்சு என்னால் என்னால் வந்துட்டு அதிகமாக வந்துட்டு ரன் பண்ண முடியல. யூடியூப்பில் வந்துட்டு நம்ம கேடெக் சோலாரை பற்றி வந்துட்டு பார்த்தேன். அடுத்து அவங்கள காண்டாக்ட் பண்ணி அவங்கள்ட்ட டீட்டெயில்ஸ் வந்துட்டு கேதர் பண்ணேன். அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணி வித்தின் 2 டேஸில் வந்துட்டு எனக்கு சோலார் சிஸ்டம் ஃபுல்லாகவே வந்துட்டு செட் பண்ணிட்டாங்க. இப்போது என்னோடய தோட்டத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா போர் வந்துட்டு 300 அடி 5 hp motor தான் போட்டு ஓட்டிகிட்டு இருக்கேன். அட் the same time வந்து ஒரு 80 அடி ஆழம் வந்துட்டு கிணறு இருக்குது. கிணத்துக்கும் வந்துட்டு 5 hp motor தான் வந்துட்டு செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாட்டரோட அவுட்புட் வந்துட்டு நம்ம எதிர்பார்க்குறதோட வந்துட்டு நல்லா பெட்டராக வந்துட்டு இருக்குது. மெட்டீரியல் வைஸ் வந்துட்டு பார்த்தோம்னா நல்லா குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒர்க் வந்துட்டு நல்லா ஃபுல் ஃபினிஷாக இருக்குது.
சரி, உங்களுக்கு
Thank you sir.
நன்றி.